ஆசியாவிலேயே மிகப்பெரிய சந்தையாக விளங்குவது சென்னை கோயம்பேடு சந்தை. சுமார் 300 ஏக்கர் பரப்பளவில் உள்ள இந்த சந்தையில் 1000த்திற்கும் மேற்பட்ட மொத்த விற்பனை கடைகள், 2000த்திற்கும் மேற்பட்ட சில்லறை விற்பனை கடைகள், 850 பழக்கடைகள் போன்றவை அமைந்துள்ளது. ஆந்திரா, தெலங்கானா, கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் இருந்து நாள்தோறும் 500க்கும் மேற்பட்ட லாரிகளில் காய்கறிகள் குவிந்து வருகிறது. பகல் பொழுது மட்டுமல்லாமல் இரவிலும் விற்பனை ஜோராக நடைபெறுகிறது. எந்நேரமும் மக்கள் கூட்டம் அலைமோதிய நிலையில் சமீப காலமாகவே கோயம்பேடு சந்தை வெறிச்சோடி காணப்படுகிறது. இதற்கு கோயம்பேடு பேருந்து நிலையம் கிளாம்பாக்கத்திற்கு மாற்றப்பட்டதே முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது.
பஸ் ஸ்டாண்டு இப்போ அங்கே மாறினதுனால இங்கே வியாபாரம் பண்ணுற சில்லறை 300-400 ஸ்கொயர் ஃபீட் சதுர அடி வியாபாரிகள் 1825 கடைகள் இருக்குது. இந்த கடைக்காரங்களுக்கு ரொம்ப பாதிப்பு. இந்த 10 கிலோ 5 கிலோ வாங்குறவங்க வந்து வியாபாரியை வந்து கொஞ்சம் ரொம்ப குறைஞ்சிட்டாங்க. இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறமே இந்த கோயம்பேடு வணிக வளாகத்தில் வந்து இந்த 300-400 சதுரடி வியாபாரிகளுக்கு வந்து வியாபாரம் ரொம்ப குறைஞ்சி சிலர் பாதி பேர் வந்து இங்கே வியாபாரம் பண்ணுறதை விட்டு போட்டு வெளியில் போய் அவங்க கடையெல்லாம் வெளியில் போட்டு விற்பனை பண்ணாச்சு. கோயம்பேடு வணிக வளாகத்தில் இந்த வியாபாரம் ரேட்டும் எல்லாம் ஏறினதுனால வியாபாரிகளுக்கும் ரொம்ப பாதிப்பு.
தென் மாவட்டங்களிலிருந்து சென்னை வந்து இறங்கக்கூடியவர்கள் பெரும்பாலானோர் சந்தைக்கு சென்று மொத்தமாக காய்கறி, பழங்கள் வாங்கிவிட்டு வீடு திரும்புவது வழக்கம். அதேபோல சிறு வியாபாரிகளும் சந்தைக்கு சென்று மொத்தமாக கொள்முதல் செய்வதுண்டு. ஆனால் தற்பொழுது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இறங்குவோர் கோயம்பேடு பக்கம் திரும்பாமல் நேரடியாக வசிப்பிடத்தை அடைகின்றனர். இதனால் கோயம்பேடு சந்தைக்கு வருவோரின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்து போனது.
இந்த பஸ் வசதி அமைச்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். வியாபாரமும் கொஞ்சம் அந்த சில்லறை வணிகம் வந்து வாங்க வர்றவங்க வந்து எங்கள்கிட்ட வந்து வாங்குவாங்க. அது வியாபாரம் வந்து நல்லபடியாக இருக்கும். இந்த இப்போ வந்து வண்டியில் வாங்கிட்டு போகிறவங்க செய்கிறவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, பெரிய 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 ஹோல்சேல் கடையில் போயிட்டு இப்போ மூட்டையாக எடுத்துகிட்டு செஞ்சுட்டு போயிடுறாங்க. எங்கள் சில்லறை வியாபாரத்தில் இந்த 10 கிலோ 5 கிலோ விற்கிற வியாபாரிகளுக்கு வந்து ரொம்ப இதனால ரொம்ப பாதிப்படையுது.
கோயம்பேடு பேருந்து நிலையத்தை நம்பியிருந்த சிறு வியாபாரிகள், ஆட்டோ டிரைவர்கள் போன்றவரின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது. தற்பொழுது கோயம்பேடு சந்தையில் விற்பனை பாதிக்கப்பட்டிருப்பது தமிழ்நாட்டின் மூலை முடுக்குகளிலும் எதிரொலிக்கிறது. இந்நிலையில் காய்கறி, பழங்கள் வியாபாரிகள் கோரிக்கை ஒன்றை தமிழக அரசிற்கு வைத்து வருகின்றனர். அதாவது கிளாம்பாக்கத்திலிருந்து கோயம்பேடு சந்தைக்கு நாள்தோறும் அதிகளவில் பேருந்துகள் இயக்கினால் சிறு வியாபாரிகள், வாடிக்கையாளர்கள் நிச்சயம் வரக்கூடும் என்கிறார் அண்ணா வியாபாரிகள் சங்க செயலாளர் செந்தில்.
கோயம்பேடு அங்கே கிளாம்பாக்கத்தில் விட்ட உடனே அவங்களால வர முடியல, போக முடியல. இதனுடைய எதிரொலி வியாபாரம் எங்களுக்கு கூட்டமே இல்லை. நீங்கள் வேணால் கோயம்பேடு வணிக வளாகத்தை பாருங்கள், பாருங்க, கூட்டமே இல்லை, மக்களே வந்து போகக்கூடிய செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பே இல்லை. அதனால் ரொம்ப வேண்டி வேண்டி கேட்டுக்கிறோம். வியாபாரிகளுடைய வாழ்வாதாரமும் பாதிக்குது, பொதுமக்களும் ரொம்ப சிரமப்படுகிறாங்க. பொதுமக்களின் நலனை கருதியும் வியாபாரியுடைய நலனை கருதியும் இந்த கோயம்பேடு வணிக வளாகத்துக்கு கிளாம்பாக்கம் டு கோயம்பேடு வணிக வளாகம் என்ற பஸ் விட்டிங்கன்னா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அரசுக்கும் நல்ல பேர் ஏற்படும். பொதுவாக குறிப்பாக தாய்மார்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கணும் என்று எங்களுடைய வியாபாரம் சார்பாக நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் சென்னை நகரில் முக்கிய பகுதிகளில் இருந்து கோயம்பேடு சந்தைக்கு பேருந்துகள் இயக்கினாலும் விற்பனை அதிகரிக்கப்படும் என கோரிக்கை விடுக்கப்படுகிறது. விவசாய மற்றும் சிறு குறு வியாபாரிகளை காப்பதே அரசின் கடமையாகும். இந்த கடமையை நினைவு கூர்ந்து விவசாயிகள், வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த தமிழக அரசு நல்ல முடிவெடுக்குமா? மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராகுலுடன் செய்தியாளர் ராஜேஷ்.